வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். எங்களோட பீன்ஸ் எல்லாம் வந்து நல்லா காய்ச்சிருக்குது. அதெல்லாம் பறித்து கொண்டு அந்த சுக்குனி அதையும் எடுத்துக்கொண்டு எங்களோட ஊர் பச்சை மிளகாய் அதையும் எடுக்கணும். எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். வாங்க எங்களோட குட்டி தோட்டத்தை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த பீன்ஸ் அவரை நல்ல காய் வந்து போஞ்சி போஞ்சின்னு சொல்கிறானு, நல்ல காய். இந்த முதல் இருந்த விட இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளுக்குள்ளெல்லாம் நிறைய காய் இருக்குது. இப்போ எல்லாம் எடுக்க போகிறோம். 2-3 நாளைக்கு ஒருக்கா எடுக்கணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊர் நீட்டு பூசணி இந்த பூத்துருச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து காய் வந்திருக்க மாதிரி இருக்குது. பார்ப்போம், வரட்டும். இது சுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடிவா கொடி போட்டதுனால வந்து காய் நல்ல காய் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த சுக்குனி பேர் தான் சுக்குனி. பாருங்கள், விட்டா வந்து கடகடண்டு அப்படியே பெருத்து கொண்டு போகுது. பிடுங்கிடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சைஸ் வந்து வேறு மாதிரி. ஓஷோ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கொண்டே இருக்குது. இங்கே பாருங்க, இதை எடுக்காம விட்டால் ஆக பெருசாக வந்துடும். ஓரளவு வந்து எடுத்துருவணும். இது பாருங்க, நான் ஒரு கொஞ்சம் பெருக்கட்டும் எடுப்பேன்னு நினச்சேன் நான். அது இவ்வளோத்துக்கு பெருசாக வந்துருச்சு. இது பாருங்க, இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அப்போ இது இருக்குது, இன்னும் கிடக்குது. இன்னும் 2 நாளில் வந்து மிச்சம் எடுக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட அந்த முட்டி பூசணி அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருத்தோண்டு இருக்குது. இன்னும் ஒரு மாதம் தேவை. இந்த பாவல் வந்து பாருங்க, காய் வந்துருச்சு. இப்போ நல்ல காய் வந்துன்னு இருக்கு. நல்ல காய் என்ன முதல் இல்லாததுக்கு வந்து இப்போ காய் வருது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெருத்தாக தான் தெரியும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீழேயும் பாருங்க, இந்த பாவை வந்து இந்த காய் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இங்கே பாருங்க இருக்குது மூன்று. அதோட வந்து பாவல் இன்னும் காய் காய்க்கல, அதுக்கிடையில் இதையெல்லாம் பழுக்க வலிக்கிட்டுருச்சு.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பீன்ஸு எல்லாத்தையும் எடுப்போம். என்ன சொன்னால் இது வந்து 2-3 நாளைக்கு ஒருக்கா எடுக்கணும். அப்போ தான் அந்த கணக்கான பதமாக எடுக்கலாம். விட்டால் அப்புறம் வந்து பாருங்கள் இங்கே இந்த பதத்தில் எடுக்கணும். இதுக்கு மேலே விட்டால் வந்து அப்புறம் வந்து உள்ளே வந்து கொஞ்சம் ஒரு முத்தல் தன்மை வந்துடும். சுத்த வர பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய கிடக்கு உள்ளுக்குள்ளே. உள்ளுக்கெல்லாம் பார்த்து பார்த்து எடுக்கணும். ஏன்னா இலையும் பச்சை ரெண்டும் பச்சைன்றதுனால வந்து சில நேரம் வந்து கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். அப்போ அதுகளையும் எடுக்கணும். இப்படியே வந்து கொஞ்சம் பின்னுக்கு வாங்கோ. அப்புறம் வந்து எல்லாம் எல்லாம் பீன்ஸ் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு அப்புறம் காமிக்கலாம். இது ஒரு வாங்க இங்கே எங்கட இது லீக்ஸு வந்து வழங்க போல் அது வந்துட்டு இருக்குது. பக்கத்தில் வந்து பாருங்கள், இப்போ கடைசியாக நட்ட உருளைக்கிழங்கு அதுவும் இப்போ மேலே வந்துட்டு இருக்குது. வருதோ தெரியலை, ஆனால் பார்ப்போம். இங்கே கொஞ்சம் எங்களோட ஊர் வெங்காயம் மாதிரி இங்கே வந்து எசலோத்துன்றது அது நட்டு விட்டு நான் முளை வந்து சிலது வந்திருக்கு, சிலது வரையில. வர்றது வரட்டும், பரவாயில்ல. இங்கே வந்து பாருங்க, நாங்கள் அந்த அவரை, இது பெரிய அவரை இருக்குல்ல, இது பாருங்க. முதல்ல வந்து பெருசாக காய் ஒன்றும் வரையில அப்படி சொல்லி கொண்டு இருந்தாங்க. இப்போ வந்து எங்களுக்கு இந்த அவரை வந்து இப்போ காய் வந்து ஓரளவு வந்துருக்கு, எடுக்கிற மாதிரி இருக்குது. ஓரளவு அந்த ஆக பெருசாக விடாமல் ஓரளவு சைஸில் எடுக்கலாம். இதுக்குள்ள வந்து இந்த பீன்ஸும் இதுக்குள்ள வந்து உள்ளே போயிருச்சு. நல்ல நீளமாக வருது அவரை. அவரையும் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பின்னுக்கு விதை போட்டது அதுவும் வந்து பாருங்க நல்ல காய் வந்திருக்கு. இங்கே பாருங்க தாராளமாக இருக்கு. அப்படியே வாங்க, நான் எல்லாம் அப்புறம் எடுத்து போட்டு காமிக்கிறேன். நிறைய கிடக்குது, எல்லாம் எடுக்கணும். அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கேரட்டு. கேரட் இல்லை சின்ன சைஸாக தான் இருக்குது, இன்னும் பெருசாக வரையில இருக்கட்டும் பார்ப்போம். இது முதல் நட்டதுனால வந்து பாருங்கள், இது வந்து வாடி வதங்கி போயிருச்சு முதல் உள்ளது. இதில் பெருசாக காய் இல்லை, இதில் வந்து சுருண்ட காய்கள்லாம் இருக்குது, அதை எடுத்துட வேண்டியதான். இப்படி இந்த பாருங்கள் எல்லாம் வாடி கொண்டு வருது. அப்போ எடுத்து விட்டுட்டு இந்த கம்பி எடுத்தால் அங்கால நட்டு விடணும். இருக்கிறத எடுத்து விட்டால் நல்லது தானே. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இங்கால மிளகாய் வந்து காய் இருக்குது. மிளகாய் இந்த கொஞ்சம் மிளகாய் எடுப்போம். எப்படி இருக்கு பாருங்க, கொஞ்சம் இருக்குது மிளகா. எவ்வளோன்னு தெரியல, இவ்வளோ எடுத்து போட்டு காமிக்கிறேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது சின்ன, இதுக்கு மேலே விட்டா இந்த முறை வந்து கொஞ்சம் தாராளமாக இதில் கிடக்குது. ஏன்னு சொன்னால் இந்த 4 5 4 கண்டு இருக்கிறதுனால வந்து இதுக்குள்ளேயும் பாருங்க, இந்த ஆக ஆக பெருக்க விடாமல் இது நல்ல கணக்கான பதம், பார்க்க வடிவாக இருக்கு. எவ்வளோ கிடக்குன்னு தெரியல, ஏன்னா இது கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது. இதுக்குள்ள இந்த காய்கள் வந்தோன்னு இருக்குது. இங்கே மிளகாய் எடுப்போம். இது எங்கட வாழையை பார்த்தீங்களா? வாழை நல்ல இலை இருக்கு. இந்த வெள்ளிக்கிழமைக்கு எடுக்கணும், வாழை இலையில தான் சாப்பிடணும். இந்த பின்னுக்கும் வந்து பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உருளைக்கிழங்கு பின்னாலேயும் இருக்குது. அது தாமதமாக தான் தட்டை நட்டிருக்கிறேன், வர்றதை எடுப்போம். இப்போ கொஞ்சம் மிளகாய் எடுப்போம். அதோட வந்து முன்னுக்கு ஒவ்வொரு சைஸில் இருக்குது மிளகாய். இந்த குண்டாக இருக்குது, நீளமாக இருக்குது மிளகாய். எடுப்போம், எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிப்போம். இது பீன்ஸ் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக தூக்கி கட்டலை, அதனால் வந்து இதுக்கு நிறைய உள்ளுக்கே நிறைய கிடக்கு. இதான் சொல்கிறது அந்த பூத்து குலுங்குறன்றது. கீழே பாருங்க, கீழே எல்லாம் கிடக்குது காய் நிறைய. எல்லாத்தையும் விடுங்கோ. இதுக்கு ஏதாவது வழி பண்ணணும். இந்த கம்பி ரெண்டு நட்டு என்ன சொன்னால் கொடி ஓடுது, நிறைய காய் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இது வந்து இப்போ எங்களோட குட்டி தோட்டத்தில் கிடைச்ச பீன்ஸு பாருங்க, பூஞ்சி மற்ற இந்த அவரையும் இப்போ ஓரளவு காய்ச்சொண்டு இருக்குது. கொஞ்சம் எங்களோட ஊர் பச்சை மிளகாய், மற்றது பார்த்தீங்கன்னா வந்து சுக்குனி. சுக்குனி வந்து பாருங்க, அந்த 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா எடுக்கணும். இல்லாட்டி சரி இந்த சைஸுக்கு வந்துடும். எவ்வளோ கிடக்கு பாருங்க. நிறைய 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 நிறைய. முதல் வச்சது வந்து பெருசாக வரையில, பிறகு வச்சதில் வந்து இப்படி கிடச்சிருக்கு. பெரிய சந்தோஷம். என்ன சொல்ல, தோட்டம் குட்டியாக இருந்தாலும் ஆமாடியா, பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களோட குட்டி தோட்டத்தில் வந்து கிடைச்சது தாராளமாக பீன்ஸு, சுக்குனி, பச்சை மிளகாய், அவரை எல்லாம் அந்த மாதிரி கிடைச்சிருக்கு. சந்தோஷம். வேறு என்ன, ஒரு குட்டி வீடியோ சந்திப்போம். குட்டி தோட்டம், குட்டி வீடியோ முடிஞ்சு சந்திப்போம். நன்றி, பாய்.